storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். வணக்கம். தமிழ் திரையுலக வரலாற்றில் நகைச்சுவை நடிகர்களுக்கு இணையாக பேசப்பட்ட அந்த பெருமை நகைச்சுவை நடிகைகளுக்கும் உண்டு. அதுவும் இணையாக நடித்து புகழ் பெற்றவர்கள். உதாரணமாக Kaliyan Ratnam, C D Rajakantham, N S Krishnan, Kalaivanar N S Krishnan, T A Madhuram, A Karunanidhi, Muthulakshmi, அதே போல் காக்கா ராதாகிருஷ்ணன், அப்புறம் தாம்பரம் லலிதா, கே ஏ தங்கவேலு, எம் சரோஜா, இதே மாதிரி நாகேஷ், மனோரமா அப்படின்னு நம்ம வரிசையாக சொல்லிக்கிட்டே போவோம். இந்த வரிசையில் பார்க்கிற போது மனோரமா என்கின்ற அந்த பெண் பெண் சிவாஜின்னு அவங்கள சொல்லுவாங்க. அத்தனை பெருமையுடைய அவர்கள். அவங்க வரலாற்றை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். தஞ்சை மாவட்டம் ராஜமன்னார்குடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் காசியப்பன் ராமாமிர்தம் அவர்களுடைய குழந்தையாக பிறக்கிறார் நம்முடைய மனோரமா. அவங்களுடைய இயற்பெயர் வந்து கோபிசாந்தா. நல்ல செல்வ குடும்பத்தில் இருந்தாங்க. என்ன சிக்கல் வந்ததுன்னா, இவருடைய சிறிய தாயாரை, அதாவது இவங்க அம்மா கூட பிறந்த அந்த பெண்ணை இவங்க அப்பா மறுமணம் செய்துக்கிட்டதுனால இவங்க தாயார் புறக்கணிக்கப்பட்டாங்க. கை குழந்தையோடு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, மன்னார்குடியிலேருந்து காரைக்குடிக்கு அருகில் இருக்கக்கூடிய பள்ளத்தூருக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்கே ரொம்ப வறுமையான வாழ்க்கை, பலகாரம் சுட்டு விற்று பிள்ளைகள் வச்சு கொண்டு கொடுக்கறது. ஆனால் அப்போவே மனோரமாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு என்னென்னா, அவங்க ஆறாம் கிளாஸ் வரைக்கும் தான் படித்தாங்க. குரல் வளம் அவ்வளோ அருமையாக இருந்தது, அழகாக இருப்பாங்க. அதனால் இவங்க என்ன செஞ்சாங்க, பல இடங்களில் நடிக்க வச்சாங்க, பாட வச்சாங்க. அந்த சூழலில் ஒரு ம நாடகத்தில் நடிக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது. அந்த அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இவங்க மேலே முன்னுக்கு வந்தாங்க. குறிப்பாக புதுக்கோட்டையில் லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களுடைய நாடக சபா, அதில் அவங்களுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதற்கு முன்பாகவே அவர்கள் வைரம் நாடக சபாவில் ரொம்ப சிறப்பாக நடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அவங்களுக்கு மனோரமா அப்படிங்கிற பேர் வைக்கப்பட்டது. ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இவங்க கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. கொஞ்சம் குமரி அப்படிங்கிற ஒரு படத்தில் இவங்க கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இவங்க இவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி போட்ட படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, மாலையிட்ட மங்கைன்னு ஒரு படம். அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், கதைவசனம், பாடல்கள் யாருன்னா கவியரசு கண்ணதாசன். அதில் நகைச்சுவை நடிகராக நடிகையாக இவங்களை நடிக்க சொல்கிறாங்க. அப்போ இவங்க போய் கேட்டாங்களா, என்னென்ன கதாநாயகியை நான் வந்து காமெடி நடிகையாக மாற்றுறீங்களே. உடனே கவியரசு சொன்னாராம், கவலைப்படாத, ஒரு கதாநாயகிக்கு திரைப்பட உலகில் பத்து வருஷம்தான் வாழ்க்கை இருக்கும். ஆனால் ஒரு காமெடி நடிகை காலங்காலமாக இருப்பாங்க. கவிஞன் வாய்க்கு பொய்க்காது என்பது போல் ஆயிரம் படங்களில் நடித்திருக்கக்கூடிய பெருமை இவர்களுக்கு இருந்ததென்றால், அந்த படத்தில் ஆரம்பித்த அந்த காமெடி நடிகையாக பின்னாடி நகைச்சுவை நடிகையாக இருந்துகிட்டே இருந்து பிறகு குணச்சித்திர நடிகை மாதிரி வந்து நிறைய படங்கள் நடித்தாங்க. அஞ்சு முதல்வர்களோடு நடித்த பெருமை இவங்களுக்கு உண்டுங்க. பேரறிஞர் அண்ணா நாடகத்தில் நடிச்சிருக்கிறாங்க, கலைஞருடைய நாடகத்தில், எம்ஜிஆர் படங்களில், அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுடைய படங்களில் தோழியாக நிறைய படங்களில் வருவாங்க. என் டி ராமாராவோட நடிச்சிருக்காங்க. எல்லாரோடையும் நடித்த பெருமை இவர்களுக்கு இருக்குது. எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி அப்படின்னா, இந்த மதுரை நகைச்சுவை மன்றத்தினுடைய ஆண்டு விழா ஒன்றுக்கு அவங்கள நான் அழைக்க போயிருந்தேன். அப்போ முதல்ல கொஞ்சம் தயங்கினாங்க. பிறகு மதுரைக்கு வரணுமா அப்படின்னு கொஞ்சம் உடல் நலம் முடியாத காலம். அப்புறம் அழைச்சிட்டு வந்தோம். வந்து மேடையில் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினாங்க. பேசுகிற உடனே கொஞ்சம் தயக்கமாக இருக்க மாதிரி இருந்தது. நான் உடனே என்ன பண்ணேன், ஒன்றும் பயப்படாதீங்க, இப்படி உட்காருங்க, சேர் போட்டு உட்கார வச்சுட்டு நான் இந்த பக்கம் உட்காந்துக்கிட்டேன். நான் கேள்வி கேட்க ஆரம்பித்தேன். தில்லானா மோனாம்பாலில் எப்படி நடிச்சிங்க? உடனே பேசி காமிச்சாங்க. ஆத்தி அப்படின்னு ஆரம்பித்து ஆரம்பிச்சு பேசினாங்க. எம்ஜிஆர் அவர்களோட படகோட்டில் நடிச்சது சொல்லுங்கள், உடனே சொல்லி காமிச்சாங்க. பின்னாடி பாலச்சந்திர படங்களில் எப்படி எப்படி நடிச்சிங்க, முத்துக்குளிக்க வாரிகள் அந்த பாட்டை உடனே அது எல்லாரையும் சரி பாடியிருந்தாலும் இவங்க பாடி காமிச்சாங்க. ஏறத்தாழ ரெண்டு மணி நேரங்க ஒரு ஸ்டேஜ் ஆர்டிஸ்ட்டுங்கிற விஷயத்தை அன்னைக்கு வந்திருந்த அத்தனை பேரும் மயங்கி போகிற அளவுக்கு அவங்களுடைய அந்த உரையாடல் இருந்தது. முடித்த உடனே என்ன பண்ணாங்க தெரியுங்களா, என் கையை பிடிச்சிட்டு, ஐயா உங்களை மாதிரி ஒரு வாத்தியார்ட்ட நான் படிக்காமல் போனேன் அப்படின்னாங்க. நான் உடனே சொன்னேன், என்கிட்ட படிச்சிருந்தா வாத்தியாரத்தான் இருப்பீங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு. அது உடனே அன்னை அன்றைக்கி மாலையிலேயே நம்ம வீட்டுக்கு வந்து மாலையில் காஃபி சாப்பிட்டு, ஐயா நான் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகணுன்னாங்க. கூட போய் என்னுடைய துணைவியார் அவங்க அமுதா சம்பந்தன் கூட கூப்பிட்டு போய் அவங்கள பார்த்துட்டு விமானத்தில் ஏற்றி விட்டு வந்தோம். எங்கே மேடையில் பார்த்தாலும் உடனே வந்து என் கையை பிடிச்சிக்கிடுவாங்க. வாத்தியார் ஐயாட்ட படிக்கணும் அப்படின்னு பக்கத்தில் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அத்தனை பெருமை. என் நண்பர் கமலஹாசன் அவர்கள் தன்னுடைய படங்கள்லாம் சொல்கிற போது அந்த அம்மாவுக்கு ஈடிணையாக யாரை சொல்ல முடியும் அப்படிம்பாங்க. அவங்களுடைய அந்த கடைசி நிகழ்ச்சியில் கூட பார்த்திங்கன்னா அவங்க பேசின அந்த பேச்சு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஆயிரம் படங்கள் இருக்கட்டுங்க, ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ இடர்பாடுகள், திருமணமாகி மனமுறிவு ஏற்பட்டு ஒரே ஒரு பையன் பூபதி, எத்தனை இருந்தாலும் சரி ஒரு பெண் திரையுலகில் சாதித்து காட்டி இருந்திருக்கிறார் என்று சொன்னால் அத்தனை பெருமை மனோரமாக்கு உண்டு. இன்றைக்கு அவர்களை நாம் எப்போதும் நினைத்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நடிப்பால், பாட்டால், முகபாவங்களால், தனித்தன்மையால் மனோரமா நம்மிடையே எப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.